மேற்கு தொடர்ச்சி மலையின் 56,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக அறிவிப்பது தொடர்பான வரைவு அறிக்கையை ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
அரிய வகை தாவரங்கள், விலங்குகள் உள்ளிட்ட எண்ணற்ற உயிர்களின் வாழ்விடமாக மேற்கு தொடர்ச்சி மலை திகழ்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. கடந்த 2012ஆம் ஆண்டு மேற்கு தொடர்ச்சி மலையை யுனெஸ்கோ அமைப்பு பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கவும் நிலையான ஒருங்கிணைந்த வளர்ச்சியை ஏற்படுத்தவும் டாக்டர் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் உயர்நிலை செயற்குழுவை ஒன்றிய அரசு அமைத்தது. இக்குழு அளித்த பரிந்துரையின் அடிப்படையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் சில பகுதிகளை சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக்க இடங்களாக அறிவிப்பதற்கான வரைவு அறிக்கையை கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி ஒன்றிய அரசு வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் வரை பலமுறை டாக்டர் கஸ்தூரி ரங்கன் குழுவின் கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் 56,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மிக முக்கியத்துவம் வாய்ந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு பகுதியாக அறிவிப்பது தொடர்பான வரைவு அறிக்கையை ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கர்நாடகாவில் 20,668 சதுர கிலோமீட்டர், மகாராஷ்டிராவில் 17,340 சதுர கிலோமீட்டர், கேரளாவில் 9,993 சதுர கிலோமீட்டர், தமிழ்நாட்டில் 6,914 சதுர கிலோமீட்டர், கோவாவில் 1,461 சதுர கிலோமீட்டர், குஜராத்தில் 449 சதுர கிலோமீட்டர் சுற்றுச்சூழல் பாதிப்பு பகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடு மாவட்டத்தில் 13 கிராமங்கள் இதில் அடக்கம். தமிழ்நாட்டில் கோவை, திண்டுக்கல், நீலகிரி, குமரி, தேனி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் 135 கிராமங்கள் மற்றும் காடுகள் சுற்றுச்சூழல் பாதிப்பு வாய்ந்த பகுதிகள். இந்த அறிவிப்பின்படி சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக்க இடங்களில் சுரங்கங்கள் தோண்டுவது, குவாரிகள் அமைப்பது, அணைகள் கட்டுவது, அனல் மின் நிலையம் புதிதாக ஏற்படுத்துவது, அபாயகரமான கழிவுகளை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை அமைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மிக பெரிய கட்டுமான பணிகள் மற்றும் குடியிருப்புகள் கட்டவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட மறுநாள் இந்த வரைவு அறிவிப்பு வெளியான நிலையில் 60 நாட்களுக்குள் ஆட்சேபனைகள் மற்றும் கருத்துக்களை கூறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.